Friends எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி my we three ஆட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அநேகமான பேருக்கு எல்லாருக்கும் four nought four not found இல்லை four nought four error, four nought four page not found இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு எரர் வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ அப்படி தான் வந்துட்டு இருக்கும். ஸோ இதை நினச்சி யாரும் கவலைப்பட வேண்டாம், ஒரி பண்ண வேண்டாம். நார்மலாக இதுக்கு முந்தின வீடியோஸ்லையுமே நம்ம எல்லோரும் சொல்லியிருக்கிறது தான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா my we த்ரீயை பொறுத்தளவு இந்த மாதிரி ஏதாவது எரர்ஸு இல்லை ஓப்பன் ஆகலை அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் விட்டுருங்க. இல்லை ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு சரியான எடுத்துரும். அப்படி எடுக்கலை அப்படின்னா என்ன பண்ணணுங்கிறத எப்போவுமே என்ன பண்ணணும்னா, நீங்கள் யாரோட அப்ளைனில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்களோ ஸோ அந்த அப்ளைனர் கூட நீங்கள் கொஞ்சம் லிங்க்கில் இருங்க. நீங்கள் அந்த அப்ளைனர் கூட பேசி வந்து இருந்தால் தான் நிறுவனத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்க கூட கான்டாக்டில் இருங்க. இன்றைக்கி நடக்கிற அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா நேற்றே சொல்லிட்டாங்க, ஆப்பில் நிறையா அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த அப்டேட் ஒர்க் இருக்கிறனால கொஞ்சம் ஒர்க் ஆகாமல் போகும், திரும்ப ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். இதை இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்கன்னு நேற்றே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ ஃபோர் not four error வருதுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நார்மலாக ஒரு அப்டேட் கேட்கும். ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு my we three ஆட்ஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். ஸோ டைப் பண்ணோன்னா பார்த்தீங்க அப்படின்னா my we three ads வந்து காட்டும். So my V three ads இந்த மாதிரி ஓப்பன் இருக்குது அப்படின்னா எந்த அப்டேட்டும் இல்லைன்னு அர்த்தம். அப்டேட்னு காட்டுச்சு அப்படின்னா அப்டேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணிக்கோங்க. பட் ஒன் டைம் மட்டும் பண்ணால் போதும். அப்டேட் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க, அப்பவும் உங்களுக்கு ஓப்பன் ஆகலை அப்படின்னா ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு திரும்ப பார்க்கும்போதும் உங்களுக்கு அப்டேட் அப்படின்னு காட்டுச்சுன்னா ரெண்டாவது தடவைலாம் அப்டேட் பண்ண வேண்டாம், அதுதான் எரருங்கிறது. ஸோ ஒரு தடவை அப்டேட் பண்ண வேண்டியிருக்கும் கண்டிப்பாக, எல்லாரும் அதை அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிவிட்டு அப்படி ஆகவே இல்லை, திரும்பவும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படின்னா ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அகைன் நீங்கள் திரும்ப இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். அப்படி ஓப்பன் பண்ண பிறகும் my we three ads வந்து ஓப்பன் ஆயிடுது. உள்ள அட்வர்டைஸ்மெண்ட்டு, வீடியோ அந்த ஐக்கான்லாம் எதுவுமே ஷோ ஆகா ஷோ ஆகலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நார்மலாக இதுக்கு முன்னாடியே இருந்திருக்கும் பார்த்தீங்களா, கிளியர் கேட்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு பாருங்கள். ஸோ அந்த கிளியர் கேட்சுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். கொடுத்தீங்க அப்படின்னா இதில் இருக்குது பார்த்தீங்களா கிளியர் கேட்சின்னு இருக்குல்ல, இந்த கிளியர் கேட்சை கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப உங்களுக்கு ஆப் வந்து லாக் அவுட் ஆகி லாகின் ஆகும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஆகும்போது இந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஷோ ஆகலை அப்படின்னா நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப் வந்து ஓப்பன் ஆயிருச்சு, பட் நேம் வந்து காட்டலை. இதே இதில் இப்போ பாருங்கள், இப்போ ஓடிட்டு இருக்க டைம் பாருங்கள் எட்டு இருபத்தி ஒம்பது. இதே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நேமு எல்லாமே காட்ட தான் செஞ்சிச்சு. அதையும் நான் இந்த இப்போ உங்களுக்கு இப்போ ஷோ பண்ணுறேன். அதில் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஆப் வந்து அப்டேட்டிங் ப்ராசஸில் இருக்கிறனால இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக சரியாயிரும். டேட்டும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான், இன்றைக்கி ஓப்பனே ஆகலைன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் பாருங்கள் எனக்கு ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ ஒரு சிலர் மொபைலில் ஓப்பன் ஆகிருக்கு, ஒரு சிலர் மொபைலில் ஓப்பன் ஆகலை. இதை நினச்சி எதுவும் ஒரி பண்ண வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். இந்த மெ இந்த மெத்தடை தான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்க, அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அகைன் இன்ஸ்டால் பண்ணி திரும்ப ஓப்பன் பண்ணுறீங்க. அப்பவும் உங்களுக்கு யூசர் நேமும் பாஸ்வேர்டும் போட்டு லாகின்னு கொடுத்தோன்னே லோடிங் அப்படின்னு நின்னாலோ இல்லை ப்ளீஸ் ட்ரை அகைன் அப்படின்னு வந்தாலோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இல்லை, காமனாக ஆப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டில் நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் பாஸ்வேர்டெலாம் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா my we three ஆட்ஸில் நீங்கள் உள்ளே போயிட்டு லாகின்ல கிளிக் பண்ணோன்னா நம்மளோட யூசர் நேமும் பாஸ்வேர்டும் ஷோ ஆகும். ஸோ உங்களுக்கு அது இப்போ எப்படி இருக்கும்னா யூசர் நேம் மட்டும் ஷோ ஆகும், பாஸ்வேர்டு வந்து உங்களை டைப் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரியலை அப்படின்னா உங்கள் அப்ளைனர்கிட்ட யார் க்ரியேட் பண்ணி கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் நார்மலாகவே மொபைலில் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ரைட் சைடில் இருக்கிற ஆரோ மார்க் அப்படி இல்லைன்னா த்ரீ டாட் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பாஸ்வேர்ட்ஸ் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இருக்கும். அப்படி இல்லைனா பாஸ்வேர்ட் மேனேஜர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பாஸ்வேர்டில் போயிட்டு மேலே சர்ச் ஐக்கானில் my we three அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டு கேட்கும். நீங்கள் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு உங்களோட பாஸ்வேர்டு என்னங்கிறத நீங்கள் ஷோ பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ இந்த ம இந்த மெத்தடில் உங்கள் மொபைலில் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா சேவ் பண்ணியிருக்கிற பாஸ்வேர்டும் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு my we three open பண்ணி நீங்கள் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. எப்போவுமே உங்களோட அப்ளைனர் கூட கான்டாக்டில் இருந்தால் தான் உங்களுக்கு தேவைப்பட்ட தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பை பாய்.